ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நம்ம பட்டு சாரீ தான் பார்த்துட்ருக்குறோம். எல்லாமே ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா பட்டு சாரீஸ் எல்லாமே. அந்த பிள்ளை காமிச்சிட்ருக்கிறதெல்லாம் இது வந்து சாமுந்திரிக்கா பட்டோட சேர்ந்ததாம்மா. இதெல்லாம் இதெல்லாம் கூட ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா. இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்ல சாண்டிலில் நல்ல ஒரு மாதிரி red colour border, red colour முந்தி, சாண்டிலில் வந்து ஃபுல்லாக ஃப்ளவர் போட்டிருக்காங்கம்மா. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா. சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குமா. இதெல்லாமே சாமுந்திரிக்கா பட்டோட சேர்ந்ததாம்மா. இதில் வந்து மூணு ப்ரைஸ் இருக்குமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னொரு ப்ரைஸ் இருக்குமா. அது மூணுமே கலந்து இருக்குமா. இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கள், ஆனந்தா ப்ளூக்கு பிங்க் பார்ட்ரு. இது பாருங்கள், லெமன் எல்லோக்கு பிங்க் கலர் பார்ட்ரு. இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா பார்டரில் வந்து வித்தியாசமாக டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுமா இது. அதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா அது சாரீஸு. இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிங்க்கில் ஆனந்தா ப்ளூ பார்ட்ரு முந்தி, ஆனந்தா ப்ளூ ப்ளவுஸ்மா. அந்த பிள்ளை காமிக்கிறாங்க பாருங்கள். ப்ளைன் ப்ளவுஸு, பார்ட்ரு வண்டி கைக்கு வருது. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது சாரீஸ் எல்லாமே சாமுந்திரிக்கா பட்டோடு சேர்ந்ததுன்னு சொன்னாங்க. க்ரீன் கலரில் முந்தி வந்திருக்குமா. உடம்பு ஃபுல்லாக பாருங்கள், ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது சாரீ. இப்போ அதோட ரேட்டு காட்டுறாங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சுமா. அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் நமக்கு தள்ளுபடிமா. மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு இந்த சாரீ, அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடிமா. சாரீஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. உங்களுக்கு நான் பட்டு சாரீ ஆஃபர் சாரீஸ் எல்லாம் காமிச்சிட்ருக்கிறேம்மா. எல்லாம் பாருங்கள். யாரும் இப்போ சப்ஸ்கிரைட்டே பண்ணுறது இல்லைம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. அதான் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க தான் நான் அடுத்தடுத்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் ஆக்டிவாக போட முடியுமா. இல்லாட்டி எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு யாரும் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு எல்லோரும் பண்ணுங்கள். ஓகேம்மா. இப்போ நம்ம சேலை டிசைன் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ட்ரெண்டிங், நிறைய ட்ரெண்டிங்காக மூவ் மூவ் ஆகுதாம்மா இது. இப்போ நிறைய மாடல் வந்திருக்கான், இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கான். நல்லா ரெட்டுக்கு க்ரீன் பார்ட்ரு பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ப்ளூவுக்கு வாடாமல்லி கலர்மா. இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி முப் இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இல்லாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுமா. இது பார்த்திங்கன்னா மூ மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சுமா. எல்லாமே ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடிமா. இந்த சாரீ பாருங்கள், கலர் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா வாடாமல்லி கலரில் ஃபுல்லாக வந்து டிசைன் வந்திருக்குமா, பூ போட்டிருக்கு. இது வந்து செல்ஃப் ஒரே மாதிரி இருக்குமா கலரு. இப்போ இந்த பிள்ளை க பிரித்து காட்டுறது பாருங்கள். இது ஒரு மாதிரி வெந்தய கலர்மா. அந்த வெந்தய கலரில் ஆனந்தா ப்ளூ பார்ட்ரு, ப்ளவுஸும் ஆனந்தா ப்ளூ. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. சாரீலாம் ரொம்ப நல்லா ரொம்ப பார்க்க பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்குதுமா. இப்போ நமக்கு அதுலேருந்து பாதி ப பாதி தான்றப்ப நம்ம தாராளமாக வாங்கலாம். இப்போ நிறைய கல்யாண சீசன் வருதுமா. அது ஆவணி ஆடி முடிஞ்ச ஆவணியில் கல்யாணம் வருது. இது பாருங்கள், மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு. இதுலேருந்து பாதி ஐம்பது பர்சன்ட் ஆஃபர். ஆவணியில் கல்யாணம் வருது, அடுத்து ஐப்பசியில் கல்யாணம் வருது. நீங்கள் இப்போயே சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் வாங்கி நம்ம கொடுக்கலாமா. கம்மி ரேட்டுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி சாஃப்ட் சில்க் போட்டிருக்கேன், அதுவும் போய் பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயும் எல்லாரும் வாங்கி நம்ம கிஃப்ட் கொடுக்கலாம், இதுலேயும் வாங்கி கிஃப்ட் கொடுக்கலாம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா அப்போ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு தாம்மா கிடைக்கும் ஒரு சாரீ வாங்கினா. ஆனால் பார்டரும் அந்த டிசைனும் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குதுமா, ரொம்ப நல்லா இருக்குமா. இதெல்லாம் பாருங்கள், ரேட்டும் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது. சாரியும் டிசைனும் பார்டர் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. நமக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் கிடைக்கிது இல்லைம்மா. அதனால் இப்போ நம்ம மிஸ் பண்ணாமல் அதை போய் பார்த்து நம்ம வாங்கிக்கலாமா. இது ஃபுல்லாக டிசைன் வந்திருக்கிறதெல்லாம் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சுமா. அதுலேருந்து உங்களுக்கு பாதி தள்ளுபடிமா. இந்த ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ஆஷில் காப்பர் டிசைனில் பார்ட்ரு போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அது. இது பாருங்கள், ஒரு மாதிரி லெமன் எல்லோவில் காப்பர் காப்பர் பார்ட்ரு, பிங்க்கில் காப்பர் பார்ட்ருமா இது. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீ. இது மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாவாமா. அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா. ஒன்று பார்த்தோன்னா இன்னொன்று நம்ம சரி போதும்னு நினைக்கவே முடியலம்மா. எல்லாமே ஒன்று பார்த்தது இன்னொன்று நல்லாயிருக்கு, இன்னொன்று நல்லாயிருக்கு, இன்னொன்று கொஞ்சம் எடுப்போம், இன்னும் கொஞ்சம் எடுப்போம் அப்படின்னு தாம்மா எனக்கு போயிட்டே இருந்துச்சு. எல்லாமே டிசைன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்மா கட்டுறதுக்கு, மடிப்பு வச்சு கட்டினாலும் நமக்கு நல்லா இருக்கும் அது. இந்த ஃபுல் டிசைன் உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சுமா. பார்டரும் பெருசாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு நல்லா இருந்துச்சுமா. அந்த பிள்ளை பொறுமையாக எல்லாம் காமிச்சாங்க. இது பாருங்கம்மா, நல்லா கல்யாண பொண்ணுக்கே நம்ம எடுத்துடலாம் போல இருக்குது, அவ்வளோ கிராண்டாக இருந்துச்சு அது. நல்லா பிங்க் கலரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் விரித்து காட்ட சொல்லியிருக்கேன், விரித்து காட்டுவாங்க பாருங்கள். இங்கே பாருங்கம்மா, இது வந்து அந்த சாமுத்திரிக்கா பட்டுலேயே வந்து இது வந்து டிஷ்யூ கலந்ததாம்மா இது. இது பாருங்கள் எப்படி பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். அது முந்தி அந்த லாஸ்ட்டில் இருக்கிற ப்ளைனாக வர்றது ப்ளவுஸுமா. அது ப்ளவுஸு கடைசியாக வர்றது. நடுவில் முந்தி பல்லு இருக்குது. இந்த பக்கம் வந்து பல்லுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வருதுமா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி ஃபோட்டோக்கெல்லாம் ரொம்ப எடுப்பாக இருக்கும்மா.
டிஷ்யூ கலந்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா போத்தீஸில் நிறைய டிசைன் வந்திருக்கு.
அவுட்ரு இருக்குல்லம்மா,
கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ நல்லா இருக்குதுமா. போய் பாருங்கள், போய் பார்த்து எடுத்துக்கோங்க.
ஒன்றும் இல்லைம்மா. மிக்சிங்ல என்ன
ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்கள், க்ரீனு, க்ரீனில் வந்து ஒய்லட் கலரில் போட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாமா அது.
இந்த லிஸ்ட் என்னம்மா கொடுத்தீங்க?
க்ரீனு இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த கலர் காம்பினேஷனும். இது வந்து சாஃப்ட் சாஃப்ட் சில்க்லேயே டிஷ்யூவாம்மா இது. இப்போ இது புதுசாக இது ரொம்ப ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்காம்மா. நிறைய பேர் இதுதான் வாங்கிட்டு இருக்காங்களாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாம்மா இது. டிஷ்யூலே பட்டு, பட்டுலேயே டிஷ்யூவாம்மா இது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு லைட் ஷேட் வருமாம்மா. லைட் ஷேட் வர்றதுனால இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ரூடி போட்ட தம்பி. எத்தனை
இதெல்லாம் ட்ரெண்டிங் சாரின்னு சொன்னாங்க. ஐம்பது பர்சன்ட் இதில் வந்து ஆஃபரு. நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபா. அதுலேருந்து பாதி ரேட்டுமா. இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஆஷில் ரெட்டு, கோல்டில் க்ரீனு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சாரீ ஒண்டி காட்ட சொல்லியிருக்கேன் அந்த பிள்ளைய. இப்போ இருக்க காட்டுறாங்க பாருங்கள். முந்தி பாருங்கள், அந்த பார்ட்ரு பார்ட்ரும் முந்தியும் பார்ட்ரும் பல்லும் ஒரே கலருமா.
அந்த டாப் சேர்த்து மாதிரி தான் சொன்னேன்.
பார்ட்ரும் பல்லும் ஒரே கலரு. ப்ளவுஸ் காட்டுவாங்க பாருங்கள்.
இல்லை, நான் அதான் போட்டிருந்தேன்.
ஆ ஜெக்கார்டு ப்ளவுஸ்மா.
அவுட்ரு ப்ராப்ளம் தம்பி, அதான்
ப்ளைன் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து ஜெக்கார்டு ப்ளவுஸு. நம்ம வந்து இது பண்ணவே வேண்டாம், நம்ம எம்ப்ராய்டிங்கெல்லாம் கொடுக்கவே வேண்டாம்.
டாப்ஸ் இருக்குல்ல தம்பி.
சும்மா நீங்கள் அப்படியே நீங்கள் நீட்டாக தச்சு போட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், லைட் ஷேட் பாருங்கள், அப்படியே சாஃப்டாக அப்படியே அப்படியே ஷைனிங்காக இருக்குமா. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த லைட் ஷேட் சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுமா.
சரி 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 தம்பி, சரி.
கொஞ்சம் சின்ன வயசு பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி வாங்கி கட்டினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் லைட் ஷேட் தானே விரும்புகிறாங்க பிள்ளைங்க. டார்க்கெலாம் பழைய காலத்து மாடலுன்ற மாதிரி கூட சில பிள்ளைங்க வந்து விரும்ப மாட்டாங்கல்ல. இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாடல் இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், ஆஷில் பிங்க்கு, இது ஒரு மாதிரி க்ரீனில் வந்து லைட் கலருமா. இது வந்து ஆரஞ்சில் ப்ளூமா. இது ப்ளூ கூட சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி ஆஷும் ப்ளூவும் கலந்தா மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்மா. கலர் பாருங்கள் ஒவ்வொன்றும். அதுலேயே வந்து சில்வரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்கிறதுனால அது டிஷ்யூ கலந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குதுமா. சாரீஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓட்டி வீடியோவை ஓட்டி ஓட்டி பார்க்காதீங்கம்மா, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் நிறைய பாருங்கள் எவ்வளோ டிசைன் இந்த ஒரு வீடியோலேயே நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். இல்லாட்டி இதெல்லாம் மிஸ் ஆகிடுவீங்க நீங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து தள்ளி விடாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே பார்க்க முடியும். இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஆரஞ்சில் ப்ளூ. இது பாருங்கம்மா, ஆஷில் பிங்க் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஆஷ் கூட இல்லைம்மா, லைட் க்ரீனிஷ் கலர் அப்படியே கலந்தா மாதிரி இருந்துச்சு. அந்த பாப்பா ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நல்லா நிதானமாக காமிச்சிச்சுமா அந்த பிள்ளை. ரொம்ப பொறுமையாக காமிச்சாங்க. ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேம்மா, தேங்க்யூம்மா.